வருகிற பதினைந்தாம் தேதி பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருவதாக செய்திகள் வந்திருக்கிறது. எனவே அப்படி தமிழகத்திற்கு வருகிற பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கருப்பு கொடி காட்டுவதென்றும் நிறைவாக ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த போராட்டத்தையும் திமுக முன்னின்று நடத்தப் போகிறது.
அனைத்து எம்எல்ஏக்கும் ரிசைன் பண்ணா காங்கிரஸ் தரப்பு தாங்களும் எம்எல்ஏக்களும் ரிசைன் பண்ணுவாங்க எட்டு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி
அதை அதை தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதிமுக முன் வந்து ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய எம்பிக்களையும் சேர்த்து ஐம்பது எம்பிக்கு ராஜினாமா பண்ணாங்கன்னா எங்களுடைய நாலு ராஜ்யசபா எம்பியை அடுத்த நிமிஷமே கொடுக்கறதுக்கு ராஜினாமா பண்ண இருங்க சொல்கிற கொடுக்குறோம். அதே மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்கள் குண்டோடு அவங்க ராஜினாமா செய்கிறதா இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எண்பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர்களும் அடுத்த நிமிஷமே ராஜினாமா பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அந்த தைரியம், அந்த தெம்பு இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதுதான் என்னுடைய திடமான.
சார், அதிமுக சார்பில் ஒரு ரெண்டாம் தேதி உண்ணாவிரதம் அறிவிச்சிருக்காங்க. தமிழக அரசு அதை ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அவங்க உண்ணாவிரதத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கடைசி நிமிஷம் வரைக்கும் ஓபிஎஸ் வந்து சட்டமன்றத்தில் சொல்லிட்டு இருந்து பொறுங்க பொறுங்க, ரெண்டு நாள் இருக்குது, மூணு நாள் இருக்குது, ஒரு நாள் இருக்குது, அரை நாள் இருக்குது, இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நல்ல செய்தி வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக இது ஒரு நாடகம். அதாவது சாகர நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொல்லுவாங்களா, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கிறாங்க. உண்மையில் அவங்க என்ன செஞ்சிருக்கணும்னா, நேற்றைக்கு அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க. அது காலையிலேருந்து மாலை வரைக்கும் நடந்ததாக செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அமைச்சரவை கூட்டத்தில் என்ன பேசுனாங்க, என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க, ஏதாவது ஒரு செய்தி வந்திருக்கா? வரல. ஏன்னா என்ன செஞ்சிருக்கணும்? இப்போ கூட ஒன்றும் கெட்டு போயில்லை. உடனடியாக மீண்டும் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஒரு கண்டித்து இதை இதை வந்து மத்திய அரசு இதை செய்யலை அப்படின்னு கண்டித்து தீர்மானம் போடக்கூடிய அளவுக்கு கூட ஒரு தெம்பு இல்லை, ஒரு தகுதி இல்லை, ஒரு அந்த நாகரிகம் கூட இல்லை. என்ன காரணம்னா, ஊழல் செஞ்சு கொள்ளையடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்சி பறிபோயிடக்கூடாது, மத்திய அரசு அந்த நடவடிக்கை எடுத்துரும் அப்படின்னு அன் மண்டியிட்டு ஒரு அடிமை போல இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறதுக்கு
அவங்களுக்கு தெரியாம இருக்கு சார். காவிரி வாட்டர் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பா பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சனால தான் அவங்க வந்து இந்த மீடியா பார்க்காம தான் பப்ளிக்
நாங்கள் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த தீர்மானம் சட்டமன்றத்தில் வந்தப்பவும் சொன்னோம், அனைத்து கட்சி கூட்டத்திலையும் சொன்னோம், இதெல்லாம் வந்து ஒரு ஐவாஷ் தான், தீர்மானம் போட்டு அனுப்புகிறோம், பிரதமர் சந்திக்க மாட்டார், ஆக இது நிறைவேற்ற போகிறதில்ல அப்படின்னு சட்டமன்றத்தில் நாங்கள் சொன்னோம். அதனால தான் அப்போவே கண்டெம்ட் போங்கன்னு சட்டமன்றத்தில் கூட நான் பேசுகிற போது பேசியிருக்கிறேன். அதெல்லாம் பதிவாகியிருக்கு. இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி பேசுகிறப்ப கூட நான் இதை பேசியிருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் அதற்கான முயற்சியில் அவங்க ஈடுபடவே இல்லை.
அதிமுக சார்பில் வந்து ரெண்டாம் தேதி
சார், லீகல் ஆக்ஷன் நீங்க எடுப்பீங்களா sir? Contempt of the court ஏதாவது நீங்க ஃபைல் பண்ண வாய்ப்பு இருக்கா திமுக சார்?
அது அது பண்ணணும்னு தான் எங்களோட எண்ணம். அது கருத்துக்கள் பேசப்பட்டது. ஆனால் வந்து அதில் நாங்கள் பார்ட்டி கிடையாது, அதனால் நாங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. மத்திய அரசு தான் பண்ண முடியும், மாநில அரசு தான் பண்ண முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு அவசர கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அப்படி நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஏழு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன.
அண்மையில் நடந்து முடிந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மண்டல மாநாடு ஈரோட்டில் நடந்த அந்த மாநாட்டிற்கு உழைத்த பாடுபட்டு பணியாற்றி இருக்கக்கூடிய கழக முன்னணியினருக்கு, கழக தோழர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிற தீர்மானமும், நியூட்ரோனா திட்டம் தொடர்பாக தமிழக அரசு உடனடியாக மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்கிற அந்த தீர்மானமும், ஸ்டெர்லைட் ஆலை விரிவாக்கத்தை உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டும் என்கிற அந்த தீர்மானமும், நேர்மையற்ற கூட்டுறவு சங்க தேர்தல் அதை உடனடியாக ரத்து செய்த மீண்டும் அதை நடத்திட வேண்டும் என்கிற அந்த தீர்மானமும், மருத்துவக் கல்லூரி மேற்படிப்பிலே பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற தீர்மானமும், அடுத்து காவேரி பிரச்சனையில் நடுவர் மன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கின்ற தீர்மானமும், நிறைவாக ஏழாவது தீர்மானமாக இந்த காவேரி பிரச்சனையில் கபட நாடகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட வேண்டும். அந்த போராட்டத்தை எந்த வகையில் நடத்துவது? வருகிற ஒன்றாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒத்த கருத்துடைய கட்சியினுடைய தலைவர்களை ஒன்று கூட்டி அதிலே முடிவெடுத்து விரைவில் அறிவிக்க வேண்டும் என்று செயல் தலைவராக இருக்கக்கூடிய எனக்கு இந்த செயற்குழு அந்த அதிகாரத்தை அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. ஆக இப்படி ஏழு தீர்மானங்கள் இந்த செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.